ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இறைவன் அருளால் எல்லாரும் ஆரோக்கியமாகவும் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி மம்மா சமையலில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அக்கா எப்போக்கா ramadan preparation வீடியோ போடுவீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்ட ramadan preparation வீடியோ தான் பா வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்ம வீடியோவே போடலை, வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிருச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு சாரி கேட்டுக்க. அடுத்ததாக நோன்பு மாதம் நெருங்கிருச்சு. ஸோ நம்ம எல்லாருமே எல்லா நோன்பையும் முழு ஆரோக்கியத்துடன் பிடிக்கிறதுக்கும் நம்மளோட நல்ல எண்ணங்கள் நிறைவேறுறதுக்கும் இறைவன் போதுமானவனாக இருப்பான் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனையில் என்னை நினச்சிக்கோங்க. ஸோ ramalan மாதத்தில் நமக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய வேலைகளை எந்த அளவுக்கு சுருக்க முடியும், எந்த அளவுக்கு எளிமையாக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன குறிப்புகள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நோன்பு திறக்கிறதுக்கு முதல்ல நமக்கு தேவைப்படுறது பேரிச்சம்பழங்கள் தான். அதை முன்னாடியே வாங்கி வச்சிடலாம். பேரிச்சம்பழத்தில் உள்ள சீடை எடுத்து வைக்கிறதும் அதுக்கு பதிலாக பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி நட்ஸு சேர்த்து வைக்கிறதும் உங்கள் விருப்பம். நான் அப்படியே தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். சாப்பிடும்போதே எடுத்துகிட்டு சாப்பிட்டுக்கலாம். அடுத்ததாக நோன்பு திறக்கும் போது எப்போவுமே எங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு சுண்டல் வகை இருக்கும். ஸோ அதுக்காக சுண்டல் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இது நம்ம ஊற போட்டு வேக வச்சு வச்சுக்கிறலாம். ஸோ நோன்பு திறக்கும் போது இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவு சாப்பிடும்போது இது நமக்கு அடுத்தடுத்த நோன்புகளை ஆரோக்கியமாக பிடிக்கிறதுக்கு உதவி செய்யும். முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை நிறைய அவாய்ட் பண்ணிடுங்க. இது நம்ம நோன்பு பிடிக்கிறதுல சிரமத்தை கொடுக்கும். கூடுமான வரைக்கும் நிறைய பழங்கள், நீர்ச்சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற உணவுகளை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்களை கொண்டு வீட்டிலேயே எப்படி ஃபலூடா மிக்ஸ் செஞ்சு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாட்டிலில் கால் கப் அல்லது மூணு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இதோடையே ஒரு இதோடையே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ நான் பிஸ்தா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதோட ஃபலூடா சேமியா சேர்த்துக்கலாம். And half teaspoon chia seed சேர்த்துக்கோங்க. Half teaspoon half teaspoon sabja seed சேர்த்துக்கோங்க. கூடவே உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த நட்ஸ்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ் இந்த பழங்கள்லாம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறலாம். அடுத்ததாக இன்னொரு ஃப்ளேவரும் செய்யலாம். அதே போல் கால் கப் சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நான் மேங்கோ எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த ஃப்ளேவர்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சாக்லேட் ஃப்ளேவர் செஞ்சுக்கிறலாம். ரோஸ் மில்க் எசன்ஸ் யூஸ் பண்ணி ரோஸ் ஃப்ளேவர் செஞ்சுக்கிறலாம். இது கூட ஃபலூடா சேமியா சேர்த்துக்கோங்க. கூடவே சப்ஜா சீட்ஸ், சியா சீட்ஸ், கொஞ்சமாக நட்ஸ் ஆட் பண்ணிக்கிறலாம். இது நம்ம ஜஸ்ட்டு பாலில் ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு இதில் நம்ம விருப்பப்பட்ட ஜெல்லி அல்லது ஃப்ரூட்ஸ் ஏதாவது கட் பண்ணி சேர்த்து ஐஸ்கிரீமோட சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ கடையில் இது நிறைய செலவாகும். வீட்டிலையே ரொம்ப ரொம்ப எளிமையாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே சூப்பராக செஞ்சாச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக கஸ்டர்ட் பவுடர் செஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்லேயே எல்லா பொருளும் ஒரு கப் சுகர், ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் அண்ட் ஒரு கப் பால் பவுடர் எடுத்துக்கோங்க. இது கூட நான் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். அண்ட் கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் மிக்சர் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா வீட்டிலையே சூப்பரான ஒரு கஸ்டர்ட் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இந்த கஸ்டர்ட் பவுடர் யூஸ் பண்ணி கஸ்டர்ட் புட்டிங் செய்யலாம் அண்ட் ஃப்ரூட் சாலட் செய்யலாம். எந்த கீர் செஞ்சாலும் இதிலிருந்து ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா கீர் நல்லா திக்காக க்ரீமியாக கிடைக்கும் அண்ட் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்காக கஸ்டர்ட் பவுடரும் நீங்கள் தனியாக கடையில் வாங்கணும்னு தேவையில்லை. வீட்டிலையே இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக நோன்பு பிடிக்கும்போது நம்மளுடைய உடம்பு ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ குளிர்ச்சியான விஷயங்கள் நம்ம நிறையா எடுத்துக்கும் போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதுக்காக பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். ஸோ பாதாம் பிசின் நிறையா டைம் நம்ம ஊற வைக்கவே மறந்துடுவோம். அண்ட் ஊறுறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்லேயே சூப்பராக ஊறி வந்துடும் அண்ட் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதே போலயே உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள் தான் இந்த சப்ஜா விதைகள், சியா விதைகள் இதெல்லாம். இதையுமே ஸ்டோர் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா வச்சிடலாம். ஸோ இது கூடவே நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருள் இன்னொரு பொருள் இருக்குது. ஸோ அதுதாங்க ஜவ்வரிசி. ஸோ ஜவ்வரிசி நமக்கு உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரும், வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி கிறிஸ்டல் ஜவ்வரிசி வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த ஜவ்வரிசியை வேக வச்சு நம்ம ரோஸ் மில்கோட அல்லது பாதாம் மில்கோட வேறு ஏதாவது ஜூஸ் செஞ்சாலும் அது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம குடிக்கலாம். நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ மாவு ஜவ்வரிசி வாங்காதீங்க, இந்த மாதிரி கிறிஸ்டல் ஜவ்வரிசி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஆஸ் யூஷுவல் நம்ம செய்கிறது தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே போலயே தேங்காயும் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி ஐஸ் ட்ரேல வச்சு நல்லா ஐஸ் க்யூப்ஸ் ஆக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஐஸ் க்யூப்ஸை உருகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இந்த தேங்காய் க்யூப்ஸ்லாம் நம்ம கூட்டுக்கு, குருமாக்கு, குழம்புக்கு, கிரேவிக்கு, ஈவன் நோம்பு கஞ்சிக்கு இப்படி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ டக்கு டக்குன்னு அந்த நேரத்தில் எடுத்து அரைக்காமல் இதிலேருந்து ஒரு க்யூப்ஸ் எடுத்து போட்டாலே போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே நமக்கு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நோன்பு நேரத்தில் நம்ம அந்த நேரத்தில் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து ஒவ்வொரு வேலையும் நம்ம செஞ்சுட்டு இருக்க வேண்டியதில்லை. ஈஸியாக நம்மளுடைய வேலைகள் முடிஞ்சிரும்.
அடுத்ததாக ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு கிலோ போல் தக்காளி எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த தொக்கு செய்கிறதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான். இப்போ பேனில் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பல்ஸ் பண்ணி வச்ச தக்காளி பியூரியை இதில் ஊற்றிடுங்க. கூடவே இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு வேண்டிய அளவு மிளகாய் தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ மூடி வச்சு வேக வைக்க வேண்டாம், ஓப்பன்லேயே இது வேகட்டும். ஸோ அப்போ தான் தக்காளியில் உள்ள பச்சை வாடெல்லாம் போகும். இந்த அளவுக்கு நல்லா திக் கன்சிஸ்டன்சி வந்ததும் நம்ம பவுடர் பண்ணி வச்சா அந்த பவுடர் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது நல்லா ஆறுனதும் ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். இந்த தக்காளி தொக்கு ஒரு வாரம் வரைக்கும் வெளியிலே வச்சுக்கிறலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த தக்காளி தொக்கு சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு இப்படி எல்லாத்துக்குமே சூட் ஆகும். ஈவன் நோம்பு கஞ்சிக்கு கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். அண்ட் ஈஸியாக பஜ்ஜி போண்டா மிக்ஸ் கூட நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறலாம். ஒரு கிலோ அல்லது நாலு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கும்போது பஜ்ஜி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதோட மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அண்ட் காரத்துக்கு வேண்டிய அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் அண்ட் கடலை மாவு சேர்க்குறோம் இல்லையா, அதுக்காக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் உப்பு சேர்த்துட்டேன், அந்த கிளிப்பிங்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஈவனாக. ஸோ கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் கரைச்சி உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நோன்பு வச்சுருக்கிற டைமில் நம்ம இதில் உப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு செக் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. முன்னாடியே இதை செக் பண்ணி வச்சுருங்க. அந்த டைம் நம்ம ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த மிக்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து வாழைக்காய் பஜ்ஜி, முட்டை போண்டா அண்ட் வெங்காய பஜ்ஜி இப்படி எந்த பஜ்ஜி வேணுமோ டக்குன்னு செஞ்சிடலாம். அடுத்ததான் நிறையா கிரெயின்ஸ், மில்லட்ஸ், நட்ஸ், பல்சஸ் இதெல்லாம் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நோன்பு பிடிக்காத குழந்தைங்களுக்கு அல்லது வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியாக இதை பாலில் இந்த மாதிரி காய்ச்சி கொடுத்துடலாம். ஸோ இது ப்ரிப்பேர் பண்ணுறது ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் வயிறு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ் பவுடர் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அல்லது உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு Whatsapp பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் நம்ம வீட்டில் இருக்கும்போது பிரேக்ஃபாஸ்ட் பற்றின டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம்.
அடுத்ததாக கறி மசாலா தூள், குழம்பு மசாலா தூள்லாம் கூட எனக்கு காலியாக போயிருச்சு. ஸோ இந்த டைம்லேயே அந்த வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா பொருட்கள்லாம் வாங்கி நல்ல வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கும் இந்த வேலைகள்லாம் பாக்கி இருந்துச்சுன்னா இப்போவே இந்த வேலைகள்லாம் முடிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே எல்லா மசாலா பொருட்களும் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு டென்ஷனே இல்லாமல் நம்ம வேலை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம இதை ஒரு கிளாஸ் ஜாரில் ஏர் டைட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி கறி மசாலா தூள் எப்படி திரிக்கணும், குழம்பு மசாலா தூள் எப்படி திரிக்கணுங்கிற வீடியோலாம் நம்ம சேனலில் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதனுடைய அளவுகளும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் லாஸ்ட்டாக புதினா இலைகளை அஞ்சு வைக்கிறது, கொத்தமல்லி தழைகள் க்ளீன் பண்ணி வைக்கிறது, வெங்காயம்லாம் தோல் உரித்து வைக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளும் இப்போவே நம்ம முடிச்சு வச்சிட்டோம்னா அப்போ நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி தான் ரமலானுக்கு தயாராகிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வேலைகள் முடிச்சிருக்கீங்க, நீங்கள் என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.